வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வல்லாளப்பட்டிங்கிற கிராமத்துல டங்ஸ்டன் சுரங்கம் அமைச்சா என்ன விளைவுகள் ஏற்படும், எது மாதிரியான ஆபத்து ஏற்படும், இந்த ஊருக்கு நேரக்கூடிய சிக்கல்கள் என்ன என்பது குறித்து ஒரு விழிப்புணர்வு பரப்புரை பொதுக்கூட்டத்தை நேற்று naam thamizhar katchi நடத்தியது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து பெருவாரியான மண்ணின் மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. நாங்க அந்த கிராமத்துக்கு வந்து மாலை 5, 5:30 போல போனோம். அந்த சமயத்துல ஒட்டுமொத்த ஊர் மக்கள் திரண்டு அமர்ந்திருந்தாங்க. அதுல வந்து முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள், தாய்மார்கள்னு எல்லா தரப்பு மக்களும் உட்கார்ந்துருந்தாங்க. ஏன்னா எல்லாரோட ஒருமித்த கருத்தோட்டமாக டங்ஸ்டன் அந்த சுரங்கம் அமைக்க கூடாதுங்கிறது இருந்துச்சு. அதனால அந்த கூட்டத்துக்கு முழு ஆதரவை கொடுத்து மக்கள் வந்தாங்க. இந்த கூட்டத்துல வந்து இந்த டங்ஸ்டனோட ஆபத்து குறித்து எல்லாரும் பேசணும். அதுல எனக்கு முன்பாக வந்து மாநில நிர்வாகிகளா இருக்கக்கூடிய அண்ணன் அராசிவா, அண்ணன் அருண் ஜெயசீலன், அண்ணன் கோட்டைக்குமார் உள்ளிட்டவங்க பேசினாங்க. நிறைவா நான் பேசினேன். நான் பேசுறப்ப வெறுமனே டங்ஸ்டனோட நிக்காம இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, தமிழ்நாட்டின் மீது ஒரு நிலவியல் போர் தொடுக்கப்படுது. ஏன்னா 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் மக்கள் நாம். தமிழ்நாடுங்கிறது தமிழர்களோட வரலாற்று தாயகம், தாய்நிலம், தேசம். இந்த தமிழ்நாட்டுல வந்து பூமிக்கடியில வந்து வளங்கள் கொட்டி கிடக்கிறது. அந்த வளங்களை குறிவைத்து மத்திய ஆளக்கூடிய அரசுகள் வந்து காய் நகர்த்துது. இது என்னன்னா, விண்வெளிக்கு செயற்கைக்கோள் அனுப்பி இங்க எங்கெங்க ஏரி இருந்துச்சு, எங்கெங்க குளம் இருந்துச்சு, அதெல்லாம் எப்படி அழிஞ்சு போச்சு, அதை எப்படி மீட்கலாம் என்பது குறித்து அவங்க ஆராய்ச்சி பண்றது இல்லை. மாறாக பூமிக்கடியில என்னென்ன வளங்கள் இருக்கு, எங்கெங்க இருக்கு, அதை எவ்வாறு எடுக்கலாம்னு தான் திட்டம் போடுறாங்க. ஏன்னா தமிழ்நாடுங்கிறது இவங்களோட கண்ணை உறுத்தி கொண்டே இருக்கிறது. இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வளங்களை கொள்ளடிக்கணும்னு எல்லா வேலையும் செய்றாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு சிக்கல் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு சிக்கலையும் கொண்டாந்து எப்படியாவது இந்த தமிழ்நாட்டை வந்து கபலீகரம் செய்ய முடியாதா அப்படின்னு வேலை நடக்குது. இதுல வந்து இந்த டங்ஸ்டன்கிற அதை எடுத்தா, அதற்காக சுரங்கம் அமைச்சா ஒட்டுமொத்தமா அந்த ஊரே அழிஞ்சு போகக்கூடிய பேராபத்து இருக்கு. ஒட்டுமொத்தமா 5000 ஏக்கரா என்னமோ சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா 5000 ஏக்கரா என்னமோ சொல்றாங்க. அந்த நிலப்பரப்புக்குள்ள அரிட்டாப்பட்டிங்கிற கிராமம் வருது. இந்த அரிட்டாப்பட்டின்னா என்னன்னா, இது வந்து தமிழ்நாட்டோட முதல் பாரம்பரிய பள்ளியூர் தளம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த அரிட்டாப்பட்டியில வந்து பல குன்றுகள் இருக்கு, ஏரிகள் இருக்கு, குளங்கள் இருக்கு, அதே போல வந்து நீர்நிலைகள் இருக்குது, சமண படுக்கைகள் இருக்கு, தமிழி கல்வெட்டுகள் இருக்கு, பல அரிய பறவைகள் வந்து வந்து போகுது. இப்படி வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தளம். இங்க வரலாற்று ரீதியா பார்த்தாலும் சரி, இல்ல இயற்கை சார்ந்து பார்த்தாலும் சரிதான், ஒரு அரிட்டாப்பட்டி வந்து ஒரு தமிழ்நாட்டோட ஒரு பொக்கிஷம் அப்படின்னா கூட மிக இல்லை.
அப்படிப்பட்ட அரிட்டாப்பட்டியை உள்ளடக்கிய பகுதிக்குள்ள இந்த டங்ஸ்டன்கிற இது சுரங்கம் அமைக்கப்பட்டா ஒட்டுமொத்த அந்த ஊருக்கே ஆபத்து. அதுல வந்து ஒவ்வொரு நிலத்திலையும் ஒவ்வொன்று எடுக்கிறாங்க. இப்ப குறிப்பா சொல்லணும்னா இந்த டங்ஸ்டன் கொண்டு வர்றப்ப மக்களை எப்படி சொல்லி சமாதானப்படுத்துறாங்க அப்படின்னா, இதை கொண்டு வந்தா அந்த ஊருக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நீங்க வெளியூருக்கு போக தேவையில்லை, வெளிநாட்டுக்கு போக தேவையில்லை, இல்ல சென்னை போன்ற பிற நகரங்களுக்கு போக தேவையில்லை, நீங்க உள்ளூர்லேயே பிழைக்கலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கும், அப்புறம் தொழில்துறை வளர்ச்சி ஏற்படும், ஊர்ல உட்கட்டுமான பெருகும், சாலை சரியா இருக்கும், தெருவிளக்கு சரியா இருக்கும், அப்புறம் வந்து நாடு முன்னேற்றம் அடையும் அப்படின்னு இந்த காரணங்களை சொல்லித்தான் ஒவ்வொரு திட்டமும் கொண்டு வரப்படுது. வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்குங்கிற காரணத்தை சொல்லி. இதே போல வந்து நெய்வேலியில வந்து பழுப்பு நிலக்கரி அவங்க அங்க அமைக்கிறப்ப அவங்க சொன்ன காரணமும் இதே காரணம் தான். தேசம் வளர்ச்சி அடையும், முன்னேற்றம் அடையும், அதே போல வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஊரெல்லாம் நல்லா இருக்கும், சாலைகள் நல்லா இருக்கும், உட்கட்டமைப்பு பெருகும் இப்படின்னு சொல்லி தான் அங்கேயும் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்க வாழ்விடத்தை தொலைத்து விட்டு வேலை வாய்ப்பு இல்லாம இன்னைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்காங்க அந்த நெய்வேலி உள்ளிட்ட பகுதியை சேர்ந்த மக்கள். அதே போல ஸ்டெர்லைட் ஆலை, தாமிர ஆலை, அந்த தாமிர ஆலை கொண்டு வர்றப்பவும் இதே காரணம் சொல்லப்பட்டுச்சு. நாடு முன்னேற்றம் அடையும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழில்துறை பெருகும்னாங்க. ஆனா அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மண் மாசுபட்டு, காற்று மாசுபட்டு, சுற்றுச்சூழல் மண்டலம் கெட்டு போய் அந்த மண்ணின் மக்கள் போராடி அந்த ஸ்டெர்லைட் ஆலை விரிவாக்கம் செய்யறப்ப 2018 ஒட்டுமொத்த ஊரும் திரண்டு போராடி அந்த போராட்டத்தை அன்றைக்காண்ட அதிமுக அரசு ஒடுக்கி அந்த போராடிய மக்கள்ல 15 பேரை துள்ள துடிக்க படுகொலை செஞ்சு எல்லா கொடுமையும் சமகாலத்தில் நிகழ்ந்துட்டது. இதுல எந்த ஸ்டெர்லைட் ஆலைக்காக 15 பேரை எடப்பாடி பழனிசாமி அரசு, அதிமுக அரசு அன்னைக்கு சுட்டு கொன்னதோ அந்த ஸ்டெர்லைட்டோட நிறுவனம் எது, குழுமம் எது? வேதாந்தா குழுமம். வேதாந்தா குழுமத்தோட தான் ஸ்டெர்லைட். அந்த வேதாந்தா குழுமத்தோட இன்னொரு நிறுவனம் என்னன்னா இந்துஸ்தான் அப்படிங்கிற நிறுவனம். இந்த இந்துஸ்தான்ங்கிற நிறுவனம் தான் இந்த அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட கிராமங்கள்ல டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அவன் வந்து ஏலத்துக்கு வர்றேன். ஒரு நிலத்துல அங்க வந்து இயற்கையை வந்து சீரழிச்சு விட்டு 15 பேர் சாக காரணம் அமைஞ்சிட்டு பல பல பேர் வந்து உடல் முடமாக மாறுவதற்கு காரணம் அமைஞ்சிட்டு இன்னொரு இடத்துக்கு வர்றேன். எங்க வர்றான்? மதுரைக்கு வர்றேன். இந்த டங்ஸ்டனை அமைக்க கூடாது என்று சொல்லி அந்த மண்ணின் மக்கள் எல்லாரும் ஒருமித்து நிற்கிறாங்க. எல்லாரும் ஒருமித்து நிற்கிறாங்க, வேண்டாங்கிறாங்க. இதுல வந்து இந்த டங்ஸ்டன் ஏலம் எடுப்பதற்கு 10 மாதங்களுக்கு முன்பாகவே மத்திய அரசு முன்வந்த போது 10 மாதத்துக்கு முன்பாக எதிர்ப்பை தெரிவிக்காது கள்ள மௌனம் சாய்த்து வாய் மூடி மௌனமாகின்றது கேடுகட்ட திமுக அரசு. இன்னைக்கு எல்லா தரப்பும் எதிர்ப்பு, அதிமுக எதிர்ப்பு. கடந்த காலத்துல இது போன்ற திட்டங்களை வரவேற்று மக்கள் மீது அடக்குமுறை செலுத்திய அதிமுக எதிர்க்குது.
அண்ணாமலை வந்து தொடக்கத்துல வரவேற்றவர் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு அவரும் வேண்டாங்கிற நிலைப்பாட்டுக்கு வர்றாரு. இப்படி எல்லா கட்சிகளும் ஒரே நிலைப்பாட்டுக்கு வந்த பிறகு ஒரு அரசியல் நெருக்கடி பிறந்து திமுக நாங்க ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டோம். அதுவும் ஐயா ஸ்டாலின் சட்டமன்றம் சொல்றாங்க, நான் சட்டசபையில் இருக்கிற வரைக்கும், நான் இருக்கிற வரைக்கும் வந்து இதை அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதாவது ஐயா ஸ்டாலின் சொல்றதெல்லாம் தண்ணியில தான் எழுதி வைக்கணும். ஏன்னா 2010 மீத்தேன் எடுப்பதற்கு கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜிங்கிற பன்னாட்டு நிறுவனத்துக்கு கையெழுத்து போட்டவர் ஐயா ஸ்டாலின் 2010. 2014 பாராளுமன்ற தேர்தல் சமயத்துல இது அம்பலப்பட்டு தஞ்சாவூர் பகுதியில வந்து வாக்கு அரசியல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று உணர்ந்த பிறகு தஞ்சாவூர் பொதுக்கூட்டத்தை பேசுறாரு, நான் தெரியாம போட்டுட்டேன் அப்படின்னு பகிரங்கமா மன்னிப்பு கோர்றாரு. ஏன்னா இவங்க பழக்கம் அது. ஏன்னா இவங்க பேசுவாங்க. இப்ப அண்மையில கூட ஐயா ஸ்டாலின் பேசினாங்க, மானுட சமூகத்துக்கு வந்து அச்சுறுத்தலா காலநிலை மாற்றம் விளங்குதுங்கிறாரு. உலகளாவிய பிரச்சனை என்ன பிரச்சனைனா போர் பிரச்சனை இல்லை, உலகளாவிய பிரச்சனை காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல் தான். ஏன்னா காலநிலை மாறினால் இயற்கை விளைவுகளை ஏற்படுத்தும், மிதமிஞ்சிய வறட்சி ஏற்படும், மிதமிஞ்சிய வெள்ளம் ஏற்படும், இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். இப்ப நாம் வாழக்கூடிய சமகாலத்துல கஜா புயல், தானே புயல், ஒக்கி புயல், நிவர் புயல், மிக்சாம் புயல், இன்னும் பல புயலை பார்த்துட்டோம் நம் தலைமுறையிலேயே. காரணம் வந்து இந்த காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல் தான். அந்த காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதலை வந்து கட்டுப்படுத்தணும்னா பன்னாட்டு அளவுல உலக நாடுகள்லாம் ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். இயற்கை சீரழிக்கிற அந்த எதையும் செய்யக்கூடாது. புதைப்படிமை எரிபொருட்கள், மீத்தேனு, ஹைட்ரோகார்பனு, நிலக்கரி எதுவும் எடுக்கக்கூடாது. பூமியை குடைந்து இயற்கையை சேதாரம் விளைவிக்கக்கூடாது. அப்ப மின்சாரம் வேணும்னா மாற்று மின்பெருக்கத்துக்கு போகணும். அனல் மின் நிலையத்தை மூடணும், அணு மின் நிலையத்தை மூடணும், சூரிய ஒளி மின்சாரம், காற்றாலை மின்சாரம் இதுக்கு போகணும். போக்குவரத்தா எல்லாரும் பொது போக்குவரத்துக்கு போகணும். ஒருத்தருக்காக ஒரு காரை பயன்படுத்தக்கூடாது, ஒருத்தருக்காக வந்து ஒருத்தர் பைக்கை பயன்படுத்தக்கூடாது. அவங்க வந்து தொடர் வண்டியிலையோ இல்லை வந்து பேருந்துலேயோ போகணும். போறப்ப வந்து எரிபொருள் மிச்சமாகும். இப்படி உலகளாவிய வகையில தொழில்துறையை வடிவமைக்கிற போதே, தொழில்துறை கொள்கையை வடிவமைக்கிற போதே இயற்கை சார்ந்து வடிவமைக்கப்பட வேண்டும்ங்கிற கோரிக்கைகள் வந்து இன்னைக்கு வலுப்பெற்று வருது. இப்ப திமுக அரசு காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதலுக்கு எதிராக குழு அமைக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கமும் அமைக்கிறாங்க. இந்த பக்கம் பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கவும் துடிக்கிறாங்க. அந்த பக்கம் 8 வழிச்சாலை அமைக்கவும் துடிக்கிறாங்க. இப்படி முரண்பாடான செயல்பாடை திமுக செய்து கொண்டிருக்கிறது. அதனால திமுக வாக்குறுதி கொடுத்தாலும் இதை நம்ப முடியாது. திமுக அரசு டங்ஸ்டனை வந்து தடுத்து நிறுத்தும் அப்படின்னு நம்ப முடியாது. அதனால மக்களை தான் நம்பணும். மக்கள் ஒண்ணு திரண்டு அவங்க வந்து ஒற்றுமையா இருந்து களத்தினாங்கன்னா இந்த டங்ஸ்டனை துரத்தி அடிக்க முடியும். இப்போது நிலுவையில் இருக்கிறது, நிலுவையில் இருக்கு, தள்ளி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமா ரத்து செய்யப்படலை. வேற ஏதாவது காரணம் சொல்லி உள்ள கொண்டு வருவேன். ஏன்னா மீத்தேன் கடுமையா எதிர்த்தோம், மீத்தனை கடுமையா எதிர்த்தோம். மீத்தன்ங்கிறது பேரு, அந்த பேரை மாத்தி விட்டு ஹைட்ரோ கார்பன் கொண்டு வந்தான். மீத்தேன்ங்கிறது பேரு, ஹைட்ரோ கார்பன்ங்கிறது மூலக்கூறின் பேரு. மீத்தேங்கிற பேரை மாத்தி விட்டு ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம் அப்படின்னு கொண்டு வந்தான். அதே போல வேற எந்த பேரை சொல்லியும் வரக்கூடாது. அதனால மக்களுக்கு ஒரு தெளிவு வரணும், விழிப்புணர்வு வரணும். அதுக்கு மக்கள்கிட்ட தொடர்ச்சியா வந்து கொண்டு போய் சேர்க்கணும் செய்தியை. வங்காரி மாத்தாங்கிற போராளி தாய் சொல்றாங்க, மக்களை அரசியல் படுத்தாது, மக்களை அரசியல் படுத்தாது, மக்களை அணி திரட்டாது, இந்த வளங்கள் யாவும் மக்களுக்கு சொந்தமானதுங்கிற புரிதலை உருவாக்காது, இந்த வளக்கொள்ளையை தடுக்க முடியாதுங்கிறாங்க. மக்களுக்கு என்னன்னு தெரிவிக்கணும், இதெல்லாம் நடக்குதுன்னு தெரிவிக்கணும். அப்புறம் மக்களை முதல்ல அப்படி சொல்லி அவங்கள அரசியல் படுத்தணும், அப்புறம் அணி திரட்டணும், ஒற்றுமைப்படுத்தணும். இதெல்லாம் செய்யாம இந்த வளக்கொள்ளையை தடுக்க முடியாது அப்படின்னு வங்காரி மாத்தாய் சொல்றாங்க. இப்ப naam thamizhar katchi என்ன பண்ணுதுன்னா மக்களை அரசியல் படுத்துகிறது, அடுத்ததாக அணி திரட்டுகிறது. naam thamizhar katchi போராட்டத்தை தூண்டுதான்னா ஆம், சத்தியமாக naam thamizhar katchi போராட்டத்தை தூண்டுகிறது, போராட தூண்டுகிறது, போர்க்குணத்தை தட்டி எழுப்புகிறது. இப்ப இந்த செய்திகளெல்லாம் தான் நான் வந்து அங்க அந்த பொதுக்கூட்டத்துல பேசினேன். அந்த மக்கள் மத்தியில வந்து இது போன்ற செய்திகளை தான் நான் பேசினேன். ஏன்னா tamilnadu வந்து ஒரு ஆபத்துல இருக்குது. கேரளாவில் வந்து அவன் குப்பையை கூட கொட்ட மாட்டேங்கிறான், அவன் கடவுளின் தேசம் சொல்லி அவன் பாதுகாத்து வைக்கிறான். ஆனா இங்க எல்லா குப்பை திட்டங்களையும் கொண்டாந்து உட்புகுத்துறேன். அனல் மின் நிலையமா இருக்கட்டும், அணு உலையா இருக்கட்டும், இல்ல வந்து நியூட்ரினோவா இருக்கட்டும், 8 வழிச்சாலையா இருக்கட்டும், உயர்மழுத்த கோபுரமா இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், நாசகார நச்சு திட்டங்களை கொண்டாந்து tamilnadu ல வைக்கிறேன். இது tamilnadu மீது தொடுக்கப்பட்ட ஒரு நிலவியல் போருங்கிறது தான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன். இதெல்லாம் சொல்லி நான் பேசுறேன். இதை திமுக செஞ்ச பாதகம் துரோகம், அதிமுக செஞ்ச பாதகம் துரோகம். நாம 70 ஆண்டுகளை சுதந்திர இந்தியாவில வாழ்றோம், 60 ஆண்டுகளை திராவிட ஆட்சியில வாழ்றோம். அடிப்படை வசதியை நம்ம செஞ்சு தரல. கல்வி, சாலை, அடிப்படை உட்கட்டுமானம், சுகாதாரம், தெருவிளக்கு வசதி, இது போன்ற நாம் கோரிக்கை வைக்கிற எந்த பிரச்சனையும் செஞ்சு தரல. இன்னைக்கும் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கு. தண்ணீர் தட்டுப்பாடுக்காக அல்லாடி தவிக்கிறோம், தண்ணீர் தட்டுப்பாடை போக்கன்னு சொல்லிட்டு. அப்ப நாம அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்யாத அரசு ஏன் இதை செய்யுது? ஏன்னா இதுக்கு நோக்கம் இருக்கு. tamilnadu ஐ வந்து அழிவு பாதை கொண்டு போக நினைக்கிறேன். ஒரு ஊர்ல வந்து போர் ஏற்பட்டு அந்த ஊரை விட்டு இடம்பெயர்ந்தா கூட, ஒரு ஊர்ல போர் ஏற்பட்டு அந்த ஊரை விட்டு இடம்பெயர்ந்தா கூட, போர் முடிஞ்சு அமைதி திரும்பிய பிறகு அந்த ஊருக்கு திரும்ப வந்து மீள் குடியேற்றம் செய்ய முடியும். ஆனா ஒரு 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 நிலத்துல வந்து சுற்றுச்சூழல் கெட்டு போய் இயற்கை அழிஞ்சு போய் அந்த ஊரை விட்டு இடம்பெயர்ந்தா எந்த காலத்தையும் திரும்ப முடியாது. செர்னோபில் அணு உலை வெடிச்சது, இன்னைக்கு வரைக்கும் மானுட கூட்டம் வந்து மனித கூட்டம் வந்து அங்க போக முடியல. ஏன்னா இயற்கை அழிஞ்சு போச்சு. அப்ப போர் அகதிகள் கூட தப்பித்துக் கொள்ளலாம், ஆனால் சுற்றுச்சூழல் அகதிகளாக மாறி போனால் தப்பிக்கவே முடியாதுங்கிற பேராபத்தை தான் அந்த கூட்டத்துல நம்ம எடுத்துரைச்சு பேசுறோம். இதெல்லாம் பேசி வர்றோம். பேசுறப்ப கடைசி திரும்ப சொல்லணும்ல, என்ன திரும்ப சொல்லணும்ல. ஏன்னா அந்த போராட்ட காலத்தை எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு திரும்ப திமுகவுக்கும் அதிமுக ஓட்ட போட்டுட்டா அப்ப கேடு கெட்ட இந்த ஆட்சியாளர்கள் தான் வருவாங்க. அப்ப நாசகார நச்சு திட்டங்கள் தான் வரும்.
அப்ப அதையும் சொல்றேன், திமுக செஞ்ச பாதகத்தை, அதிமுக செஞ்ச துரோகத்தை, காங்கிரஸை, பாஜகவை எல்லாத்தையும் சொல்லி தீர்வையும் சொல்றோம். இந்த தீர்வை சொல்றப்ப அங்க இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அருத பழைய ஆட்கள், கரவேட்டி கட்டிய ஆட்கள் வந்து திமுக பேசாது, நீ திமுக பேசக்கூடாது, வாக்கு கேட்கக்கூடாது அப்படின்னாங்க. நான் பேச்சு வந்து ஏறக்குறைய ஒரு 40-50 நிமிஷம் பேசியிருப்பேன். 40-50 நிமிஷம் பேசி பேச்சை முடிக்க போறேன். கடைசியா வந்து ஒரு கடைசி 2 நிமிஷம் நினைக்கிறேன். முடிக்க போற நேரத்துல நீ பேசக்கூடாதுன்னு அப்புறம் நமக்கு வெறி வருமா வராதா? அதுக்கு பிறகுதான் கருணாநிதியை போட்டு பொல பொலன்னு பொழந்து விட்டு கருணாநிதி ஒரு நயவஞ்சகர், ஒரு துரோகி, ஒரு படு பாதகர், ஒரு படுபாவி அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு உடைச்சுட்டோம். எல்லாத்தையும் போட்டு உடைச்சு பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். நான் பாட்டு முடிச்சுட்டு போயிருப்போம். கடைசி நேரத்தில் அவங்க சீண்டி விட்டு, கடைசி நேரத்தில் சீண்டி விட்டு கருணாநிதியை வந்து பொல பொலன்னு பொழக்க வேண்டியதாகி போச்சு. இதே போல வந்து பல இடங்களில் பண்ணியிருக்கிறாங்க. தர்மபுரியில் தம்பி ஹிம்லர் பேசுறப்ப அவருக்கும் இதே போல இடைஞ்சல். நானும் அக்கா காளியம்மாள் வந்து சித்தமல்லியில ஒரு பொதுக்கூட்டம், திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லியில பொதுக்கூட்டம் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம். அந்த பொதுக்கூட்டத்தில் அக்கா காளியம்மாள் பேசுறப்பதான் வந்து இந்த சோடா பாட்டில் இதை வீசி கெட்ட வார்த்தை பேசினாங்க. நான் மேடை ஏறினப்ப மேடையில் பாதுகாப்புக்கு அண்ணவங்களை எல்லாம் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு மணி நேரம் முழுமையாக அந்த கூட்டத்தை பேசி முடிச்சுட்டு தான் இறங்கினேன். அதே போல நேற்று வந்து அவங்க நம்ம என்ன சொல்றது, நம்மளை உரசி பார்த்துட்டா, நம்மளை சீண்டி பார்த்துட்டா நம்ம கோவம் வந்துடும்ல. அதுக்கு பிறகு திட்டுத்துன்னு திட்டி, திட்டுறதுனா அரசியல் ரீதியான விமர்சனங்களை வச்சு திமுக பொழந்து முடிச்சுட்டு அந்த கூட்டத்தை நிறைவா நம்ம முடிச்சுட்டு வந்தோம். நான் வந்த பிறகு அந்த ஊர் பொதுமக்கள் வந்து இந்த திமுகவை சேர்ந்த அந்த காளிகள்கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. ஊரே அழிய போகுது, உனக்கு என்ன பிரச்சனை? ஊரே அழிய போகுது, உனக்கு இதுதான் பிரச்சனையா? அவங்க சரியாத்தானே பேசுறாங்க, என்ன தப்பா சொல்றாங்க அப்படின்னு ஊர் பொதுமக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவான்னு, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான்னு திமுக காரங்களோட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. காவல்துறை குவிக்கப்பட்டு ஒரு மாதிரி சூழலே ஆயிடுச்சு. ஆனா கூட்டம் ஏற்படுத்திய தாக்கம் வந்து அளப்பரிய தாக்கம். வெறுமனே அந்த ஊர்ல மட்டும் இல்ல, சமூக வலைதளங்கள்ல பரவி tamilnadu முழுக்க உலகம் முழுக்க கூடிய நம்ம சொந்தங்கள் எல்லாம் அந்த செய்தியை பார்க்குற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சித்தமல்லி பொதுக்கூட்டம் அப்படித்தான் சாதாரணமா முடிஞ்சிருக்கும். அதை வந்து இவங்க தகராறு பண்றாங்கிற பேர் வழி, தகராறு பண்ற பேர் வழின்னு கிளப்பி விட்டு அதை வந்து tamilnadu முழுக்க கொண்டு போய் சேர்த்தது போல இந்த டங்ஸ்டனுக்கு எதிரான இந்த பொதுக்கூட்டம் வந்து அந்த ஊர் மக்களை மட்டும் போய் சேர்ந்திருக்கும். அந்த வல்லாளப்பட்டியை மட்டும் இல்லை, அரிட்டாப்பட்டியை பத்தி மட்டும், அரிட்டாப்பட்டி பக்கம் மட்டும். ஆனா இப்ப ஆண்டிப்பட்டி, அரசம்பட்டி, அத்திப்பட்டி எல்லா ஊருக்கும் போய் சேர்ற மாதிரி உடன்பிறப்புகள் வந்து வழி செஞ்சுட்டாங்க. அந்த பொதுக்கூட்டத்தோட தாக்கத்தையும் வீச்சையும் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அந்த வகையில அந்த பூமர் அங்கிள்களாக திகழ்ந்த அந்த உடன்பிறப்புகளுக்கு நம்ம நன்றியைத்தான் சொல்லணும். இந்த பொதுக்கூட்டங்கிறது ஒரு சிறப்பான பொதுக்கூட்டம். இவங்க மேடைகிட்ட வந்து அச்சுறுத்துறாங்க, மேடைகிட்ட வந்து அவங்க கூச்சல போட்டா அச்சுறுத்துனா நம்ம பயந்துருவோம், பேச்சை நிறுத்துவோம்னா அதுக்கு பிறகு நம்ம கோபமே வரும். மேடைகிட்ட வந்து அவங்க அச்சுறுத்துனாங்கன்னா, அச்சுறுத்த நினைச்சாங்கன்னா, இல்ல கூச்சல் போட்டு தகராறு பண்ண நினைச்சாங்கன்னா நம்ம நிறுத்திட்டுலாம் போக மாட்டோம். வம்புக்கு வீம்புக்கு அப்புறம் பேசுவோம்.
நானும் மானக்கடா கேட்டேன், இதுக்கு இவ்வளவு பேசுறதுக்கு வந்து ரோசம் வருதேன்னு கேட்கல, ரோசம் மயிர் வருதேன்னு கேட்டேன். ரோசம் மயிர் வருதே, இதே மதுரையில வந்து வளங்களை கொள்ளையடிச்சு கொண்டு போறானே, கனிம வளங்களை மலைகளை தகர்த்து கொண்டு போறானே, மணக்கொள்ளை அடிக்கிறானே, அப்பெல்லாம் உனக்கு ரோசம் மயிர் ஏன் வரல அப்படின்னு கேட்டேன். அதே போல இந்த டங்ஸ்டன் அமைப்பதற்கு 10 மாத காலம் வந்து ஐயா ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவிக்காம வாய் மூடி மௌனமா இருந்தாரே, நீ சரியான ஆள் அப்படின்னா கருப்பு சிவப்பு அந்த கரவேட்டியை வந்து அவுத்து போட்டுட்டு ஸ்டாலின் செஞ்ச துரோகத்துக்கு வந்து நீ வெளில வந்திருந்தோம்னா நீ சரியான tamil மகன் அப்படின்னு போட்டு அவரையும் ஒரு பொல பொழந்துட்டு சிறப்பா கூட்டம் முடிஞ்சுச்சு. இது உடம்பரப்ப சில பேர் வந்து கதற விட்டுட்டோம். கதர்னது யாருன்னு ஊர்ல போய் கேளுங்க, கதற விட்டது யாருன்னு கேளுங்க. நமக்கு ஒரு சிறப்பான பொதுக்கூட்டம் தான். அதனால அவங்க வந்து இந்த பொதுக்கூட்டத்தை வந்து நிறுத்திடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த பொதுக்கூட்டம் tamilnadu முழுக்க போய் சேரும், உலகம் முழுக்க போய் சேரும். அதனால இந்த பொதுக்கூட்டமும் சித்தமல்லி பொதுக்கூட்டம் போல எல்லா மக்கள்கிட்டும் போய் சேர்ந்துருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் நாம நன்றி சொல்லணும்னா அந்த ஊர் பழம்பெருமை வாய்ந்த அந்த ஊர்ல இருந்த பழம்பெருசுகள், அந்த பழம்பெருசுகளாக இருந்த அந்த உடன்பிறப்புகள் தான். அவங்களுக்கு தான் எல்லா பெருமையும் சேரும். ஏன்னா அவங்க தான் அந்த கூட்டத்தை வந்து ஊர் முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அந்த வகையில ஒரு சிறப்பான பொதுக்கூட்டம். மற்றபடி இந்த அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அச்சுறுத்தல், மிரட்டல் இதெல்லாம் பண்ணா நாங்க அடங்கிருவோம் அப்படின்னு நினைச்சா அது ரொம்ப கஷ்டம். நாங்க திமிரி எழுந்து திருப்பி அடிப்போம்.